लगता है उसमें भी ज़्यादा देर नहीं होगी क्योंकि।
பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான ஜனநாயக தேசிய கூட்டணியின் ஆலோசனைக் கூட்டம் பழைய நாடாளுமன்ற கட்டடத்தின் மைய அரங்கில் இன்று நடைபெற்றது. கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் அனைத்து தலைவர்கள், புதிதாக தெரிவு செய்யப்பட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியின் எம்பிக்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர். தமிழ்நாட்டில் இருந்து பாஜக மாநில தலைவர் கே அண்ணாமலை, தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அம்மா முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன், தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் உள்ளிட்டோர் கூட்டத்தில் பங்கேற்றிருந்தனர். இதனையடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற குழு தலைவராக நரேந்திர மோடி தெரிவு செய்யப்பட்டதுடன் தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற கட்சித் தலைவராகவும் அவர் தெரிவு செய்யப்பட்டார். இதனை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் முன்மொழிந்ததுடன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா வழிமொழிந்தார்.
दिन रात परिश्रम किया है।
தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவராக அனைவரும் ஒருமனதாக என்னை தெரிவு செய்திருக்கிறீர்கள். நான் அதிர்ஷ்டசாலியாக உணர்கிறேன். நீங்கள் அனைவரும் எனக்கு ஒரு புதிய பொறுப்பை வழங்கியுள்ளீர்கள். நான் உங்களுக்கு மிகவும் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். நாங்கள் வெளியிட்டது வெறும் தேர்தல் அறிக்கை அல்ல, அது என்னுடைய அர்ப்பணிப்பு. ஏழை மற்றும் நடுத்தர மக்களுக்கு அதிகாரம் அளிப்பதே எங்கள் முன்னுரிமை. புதிய இந்தியா, வளர்ந்த இந்தியா, லட்சிய இந்தியா, இதுவே நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பு என்பதை நான் அறிவேன். தென்னிந்தியாவில் புதிய அரசியலுக்கான அடித்தளத்தை என் டி ஏ வலுப்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் வெற்றி கிடைக்காவிட்டாலும் பாஜகவின் வாக்கு எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. ஜனநாயக கூட்டணி சரியான பாதையில் செல்வதற்கு தமிழ்நாட்டில் கிடைத்த வாக்கு எண்ணிக்கை உதாரணம். தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு நல்ல எதிர்காலம் உண்டு. இந்தியாவின் பலனுள்ள வெளியுறவு கொள்கை நல்ல பலனை தந்துள்ளது.
लोगों ने उनको सरकार बनाकर के सेवा।
இதனையடுத்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை நரேந்திர மோடி சந்தித்து ஆதரவு எம்பிக்கள் பட்டியலை அவரிடம் வழங்கி ஆட்சி அமைக்க உரிமை கோரினார். இதன்போது ஆட்சி அமைப்பதற்கு நரேந்திர மோடிக்கு முறைப்படி குடியரசுத் தலைவர் அழைப்பு விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் பாஜக கூட்டணி பதவியேற்க உள்ளதுடன் தொடர்ந்து மூன்றாவது முறை பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்க உள்ளதாக தி ஹிந்து செய்தி வெளியிட்டுள்ளது. பிரதமருடன் முக்கிய அமைச்சர்களும் பதவியேற்க உள்ளதாகவும் அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நரேந்திர மோடியின் பதவியேற்பு விழாவில் பங்கேற்பதற்காக சில ஆசிய நாடுகளின் தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை தேர்தல் முடிவுகள் குறித்து ஆராயவும் எதிர்கால செயற்திட்டங்கள் குறித்து ஆலோசிப்பதற்காகவும் காங்கிரஸ் செயற்குழு கூட்டம் நாளை அகில இந்திய காங்கிரஸ் தலைமையகத்தில் நடைபெறவுள்ளது. இன்னுமொரு புறத்தில் அக்னிபாத் திட்டத்தை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என பாஜக கூட்டணி ஆட்சிக்கு ஆதரவு தெரிவித்துள்ள இரண்டு முக்கிய கட்சிகள் நிபந்தனை விதித்துள்ளதாக தி ஹிந்து செய்தி வெளியிட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் தனிப்பெரும்பான்மை இல்லாத பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க ஆதரவு தெரிவித்துள்ள ஐக்கிய ஜனதா தளம், லோக் ஜனசக்தி கட்சி ஆகிய கட்சிகள் பாஜக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட அக்னிபாத் திட்டத்தை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என நிபந்தனைகளை விதித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.